ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
காலம் கடந்து நிற்கும் காவியங்களில் ஒன்றான இது, பக்தியின் பரிமளமும் அன்பின் அழகும் கலந்த ஒரு தெய்வீகக் கதை. நம் கண் முன் விரியும் இந்தக் காட்சி, தென்னகத்தின் மணம் கமழும் மண்ணில், மதுரையின் மடியில் அமைந்திருக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆரம்பமாகிறது. இறை அன்பில் ஊற்றுக்கண்ணாய் விளங்கும் இந்த ஊரின் தெருக்களில் நாம் இப்பொழுது நடந்து செல்கிறோம். மலர்களின் மணம் காற்றில் கலந்து நம்மை வரவேற்கிறது. இதோ அந்த மணம் எங்கிருந்து வருகிறது என்று அதை நோக்கி நாம் நடக்கிறோம். ஊரின் ஓரத்தில் பசுமையான தோட்டம் ஒன்று நம் கண்களுக்கு விருந்தளிக்கிறது. அங்கே மலர்கள் மத்தியில் ஒரு உருவம் தெரிகிறது. அவர்தான் விஷ்ணு சித்தர். இவரை நாம் பெரியாழ்வார் என்றும் சொல்வோம். இவருடைய வாழ்வின் ஒவ்வொரு நாளும் இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு உறங்கும் வரை அவரது சிந்தனை எல்லாம் எப்படி இறைவனுக்கு சேவை செய்யலாம் என்பதாகவே இருந்தது. அவரது கைகள் எப்பொழுதும் மலர்களைத் தொட்டுக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மலரும் அவர் கைகளில் படும் பொழுது, அது இறைவனின் திருமுடியை அலங்கரிக்கும் பாக்கியம் பெறும் என்றே அவர் எண்ணிக்கொள்வார். அன்று ஒரு நாள், அது ஒரு சாதாரண நாள் போலத்தான் இருந்தது. ஆனால் இறைவனின் திருவிளையாடலை யார் அறிவார்? விஷ்ணு சித்தர் வழக்கம் போல் தோட்டத்தில் நுழைந்தார். அவரது பார்வை மலர்களை தேடி அலைந்தது. திடீரென்று ஒரு துளசிச் செடியின் அடியில் ஏதோ ஒளிர்வது போல தெரிந்தது. நெருங்கிச் சென்று பார்த்தபோது அவர் கண்கள் விரிந்தன. அங்கே பிரகாசமான உடலோடும் முகத்தோடும் ஒரு பெண் குழந்தை இருந்தது. விஷ்ணு சித்தரின் இதயம் வேகமாகத் துடித்தது. இது என்ன அற்புதம்! யார் இந்த குழந்தை? எப்படி இங்கு வந்தது? என பல கேள்விகள் அவர் மனதில் எழுந்தன. ஆனால் இது இறைவனுடைய கொடையாக இருக்குமோ என்ற உணர்வு எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் மனதில் உறுதியாக இருந்தது. அந்த குழந்தையை மெதுவாக எடுத்து தன் மார்போடு அணைத்துக் கொண்டார். அந்த கணமே விஷ்ணு சித்தரின் வாழ்க்கை மாறியது. அவர் ஒரு தந்தையாக மாறினார். குழந்தைக்கு என்ன பெயர் வைப்பது என்று யோசித்த பொழுது, அவர் மனக்கண் முன்னால் கண்ணனின் ஆயர்பாடி தோன்றியது. அந்த இனிய நினைவில் குழந்தைக்கு கோதை என்று பெயர் சூட்டினார். ஆயர்குலத்தின் பெருமையை நினைவூட்டும் வகையில் கோதை என்று அழைத்தார். நாட்கள் நகர்ந்தன. கோதை வளர்ந்து வந்தாள். அவளது ஒவ்வொரு அசைவிலும் பேச்சிலும் ஏதோ ஒரு தெய்வீகம் தெரிந்தது. சிறு வயதிலேயே அவளது கண்கள் கண்ணனை தேடின. அவளது வார்த்தைகள் கண்ணனின் புகழை பாடின. தான் வளர்த்த பெண் இப்படி இறை அன்பில் திளைப்பதைக் கண்டு விஷ்ணு சித்தர் வியப்போடு பார்த்து கொண்டிருந்தார். பெருமிதம் கொண்டார். கோதையின் இளமைப் பருவம் ஒரு கவிதை போல மலர்ந்தது. அவளது அழகு கண்ணனின் அருளால் மேலும் பொலிவுற்றது. ஆனால் அந்த அழகெல்லாம் வெறும் தோற்றம் மட்டுமல்ல, அவள் உள்ளத்தில் உறைந்திருந்த கண்ணன் மீதான பக்தி அவளை ஒரு தெய்வீக ஒளியால் சூழ்ந்திருந்தது. அவளது கண்களில் கண்ணனைத் தவிர வேறு எதுவும் தெரியவில்லை. அவளது சிந்தனையில் கண்ணனைத் தவிர வேறு எவரும் இல்லை. ஒருநாள் கோதை தன் தந்தையிடம், அப்பா, நான் கண்ணனை மணக்க வேண்டும். அவனைத் தவிர வேறு யாரையும் நான் நினைக்க முடியவில்லை. என்னை அவனுக்கே அர்ப்பணிக்க விரும்புகிறேன் என்று அவள் சொல்ல, அதைக் கேட்ட விஷ்ணு சித்தர் அதிர்ந்து போனார்.
அதே சமயத்தில் அவருடைய அதிர்ச்சி வியப்பாக மாறியது. தன் மகளின் தூய அன்பை அவர் உணர்ந்து கொண்டார். அவளது விருப்பத்தை ஏற்றுக்கொண்டார். அன்றிலிருந்து கோதை தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாகவே பாவித்துக் கொண்டாள். அவளது ஒவ்வொரு செயலும் கண்ணனுக்காகவே இருந்தது. காலையில் எழுந்ததும் அவளுடைய முதல் நினைவு கண்ணன்தான். இரவில் கண் மூடுவதற்கு முன்னால் கடைசி நினைவும் கண்ணன்தான். இதற்கிடையில் அவள் வாழ்க்கை முழுவதும் கண்ணனின் நினைவாகவே கழிந்தது. ஒருநாள் விஷ்ணு சித்தர் கோவிலுக்காக தொடுத்து வைத்திருந்த மாலைகளை கோதை பார்த்தாள். அவற்றின் அழகில் அவள் மயங்கிப் போனாள். தன் காதலன் கண்ணனுக்குத்தான் அவற்றை அணிந்து காட்ட வேண்டும் என்ற ஆவல் அவளுக்குள் எழுந்தது. மெதுவாக தந்தைக்குத் தெரியாமல் அந்த மாலைகளை எடுத்து தன் அறைக்குள் சென்றாள். தன் அறையில் கண்ணாடி முன் நின்று அந்த மாலைகளை அணிந்து கொண்டாள். கண்ணாடியில் தெரிந்த தன் உருவத்தை பார்த்து புன்னகைத்தாள். கண்ணா, உனக்கு நான் அழகாகத் தெரிகிறேனா? என்று கேட்பாள். அவளது கற்பனையில் கண்ணன் அவள் முன் நின்று புன்னகைத்துக் கொண்டிருப்பான். அவள் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் வரும். சிறிது நேரம் கழித்து அந்த மாலைகளை கவனமாக எடுத்து மீண்டும் அவற்றை அப்படியே வைத்து விடுவாள். இதை அவள் தினமும் செய்து கொண்டிருந்தாள். இது ஒரு தினசரி நிகழ்வாகவே மாறியது. ஒருநாள் விஷ்ணு சித்தர் இதை கண்டுபிடித்துவிட்டார். அவர் கோபத்தோடு கோதையை அழைத்து, கோதாய், நீ என்ன செய்கிறாய்? இறைவனுக்கு சாற்ற வேண்டிய மாலைகளை நீ அணிந்து கொள்வதா? இது தவறு என்று கோபமாகச் சொன்னார். அதை கேட்ட கோதை வேதனையோடு தலைகுனிந்தாள். தந்தையே, என்னை மன்னியுங்கள். நான் கண்ணனுக்காகவே அதை அணிந்து பார்த்தேன். அவனுக்கு ஏற்றவளாக இருக்கிறேனா என்று பரிசோதித்து பார்க்கத்தான் அவ்வாறு செய்தேன் என்று அவள் சொன்னாள். விஷ்ணு சித்தர் புரிந்து கொண்டார். ஆனாலும் கோவில் நியதிகளை கடைப்பிடிக்க வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருந்தார். அன்று கோதை அணிந்த மாலைகளை ஒதுக்கிவிட்டு புதிதாக மாலைகள் தொடுத்து இறைவனுக்கு கொண்டு போனார். அதை இறைவனுக்கும் சூட்டினார். அன்று இரவு விஷ்ணு சித்தரின் கனவில் இறைவன் தோன்றினார். என் அன்பனே, கோதை அணிந்த மாலைகளே எனக்கு மிகவும் பிடித்தமானவை. அவள் அன்பால் தொட்ட அந்த மாலைகள் என் உடம்பில் பட்டால் நான் பேரானந்தம் அடைகிறேன். இதுநாள் வரை அவ்வாறுதான் பேரானந்தம் அடைந்தேன். இன்று அதை அடையவில்லை. அவள் சூடிய மாலையை நீ தூக்கி எறிந்துவிட்டாய். ஆகவே இனிமேல் அவள் அணிந்த மாலைகளையே எனக்கு நீ சாற்ற வேண்டும் என்று அந்த இறைவன் கனவில் கேட்டுக்கொண்டார். உடனே விழித்தெழுந்த விஷ்ணு சித்தர் ஆனந்த கண்ணீர் வடித்தார். தன் மகளின் பக்தியின் ஆழத்தை உணர்ந்தார். அன்றிலிருந்து கோதையின் பக்தியின் பெருமையை உணர்ந்த விஷ்ணு சித்தர் அன்று முதல் அவள் அணிந்த மாலைகளையே இறைவனுக்கு கொண்டு சென்றார். இந்த அற்புத நிகழ்வு ஊரெங்கும் பரவியது. மக்கள் கோதையின் தெய்வீக அன்பை வியந்து போற்றினார்கள். அவளை சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என்று அழைக்கத் தொடங்கினார்கள். கோதையின் வாழ்க்கை இப்பொழுது புதிய பரிமாணம் பெற்றது. அவளது ஒவ்வொரு மூச்சும் கண்ணனுக்காகவே இருந்தது. அவள் கண்கள் எப்பொழுதும் கண்ணனையே தேடின. அவள் கைகள் எப்பொழுதும் கண்ணனுக்காகவே மாலை தொடுத்தன. அவளுடைய நாவானது எப்பொழுதும் கண்ணனின் புகழை பாடியது. ஒருநாள் கோதை தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு பாடலை பாடினாள். அது திருப்பாவை என்ற தெய்வீக காவியமாக உருவெடுத்தது. முப்பது பாசுரங்கள் கொண்ட இந்த படைப்பு கண்ணன் மீதான அவளது காதலின் வெளிப்பாடாக இருந்தது.
ஒவ்வொரு வரியும் அவளது இதயத்தின் துடிப்பாக ஒலித்தது. மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்று தொடங்கும் இந்தப் பாடல், மார்கழி மாதத்தின் குளிரில் கண்ணனை வழிபட அழைக்கும் ஒரு அழைப்பாக இருந்தது. இந்த பாடல்களைக் கேட்ட அனைவரும் மெய்சிலிர்த்துப் போனார்கள். கோதையின் பக்தியின் ஆழம் அவர்களை வியக்க வைத்தது. நாட்கள் செல்லச் செல்ல கோதையின் கண்ணன் மீதான காதல் மேலும் ஆழமடைந்தது. அவள் கனவிலும் நனவிலும் கண்ணனையே காண்பாள். ஒவ்வொரு இரவும் கண்ணனோடு பேசிக் கொண்டிருப்பாள். அவனது திருவுருவத்தை தன் மனக்கண்ணில் தியானிப்பாள். ஒருநாள் கோதை தன் தந்தையிடம் சென்றாள். அப்பா, என் இதயம் கண்ணனுக்காக ஏங்குகிறது. நான் அவனைத் தவிர வேறு எதையுமே நினைக்க முடியவில்லை. என்னை அவனுக்கே அர்ப்பணிக்க விரும்புகிறேன். என் திருமணத்தை கண்ணனுடன் நடத்தி வையுங்கள் என்று கேட்டாள். விஷ்ணு சித்தர் தன் மகளின் வேண்டுகோளைக் கேட்டு திகைத்துப் போனார். ஆனால் அவரது திகைப்பு விரைவில் தெளிவான புரிதலாக மாறியது. தன் மகளின் தூய அன்பை அவர் உணர்ந்து கொண்டார். மகளே, உன் விருப்பம் நிறைவேறட்டும். நான் உன்னை அந்த கண்ணனிடம் ஒப்படைக்கிறேன் என்றார். அன்றிலிருந்து கோதை தன்னை முழுமையாக கண்ணனின் மணப்பெண்ணாகவே பாவித்துக் கொண்டாள். அவளது ஒவ்வொரு செயலும் சிந்தனையும் கண்ணனுக்காகவே இருந்தது. அவள் எழுதிய கவிதைகள் நாச்சியார் திருமும்மொழி என்ற பெயரில் அறியப்பட்டன. அவை அவளது ஆழ்ந்த காதலையும் ஏக்கத்தையும் வெளிப்படுத்தின. வாரணமாயிரம் சூழ வலம் செய்து நாரணன் நம்பி நடக்கின்றான் என்று தொடங்கும் பாடல் கண்ணனின் திருமணக் கோலத்தை வர்ணிக்கின்றது. இந்த பாடல்களில் கோதை தன்னையே கண்ணனின் மணப்பெண்ணாக பாவித்து பாடுகிறாள். கோதையின் பக்தியும் கவிதைகளும் தென்னகம் முழுவதும் பரவின. பல்வேறு ஊர்களிலிருந்து மக்கள் அவளை காண வந்தார்கள். அவளது தெய்வீக அழகையும் அன்பையும் கண்டு வியந்து போனார்கள். அவள் பாடிய பாடல்களைக் கேட்டு மெய்மறந்து போனார்கள். காலம் உருண்டோடியது. கோதையின் பதினாறாவது பிறந்த நாள் நெருங்கியது. ஊரெங்கும் இனிப்புகள் பரிமாறப்பட்டன, மலர்கள் தூவப்பட்டன. ஆனால் விஷ்ணு சித்தரின் இதயத்தில் ஒரு கவலை குடிகொண்டிருந்தது. தன் மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டதே என்ற கவலை அவரை அரித்துக் கொண்டிருந்தது. ஒருநாள் விஷ்ணு சித்தர் கோதையை அழைத்தார். மகளே, உன் திருமணத்தைப் பற்றி நாம் பேச வேண்டும். அதை கேட்ட கோதை புன்னகைத்தாள். அப்பா, என் திருமணமா? நான் ஏற்கெனவே கண்ணனுக்கு மணமாகிவிட்டேனே என்றாள். அதை கேட்ட விஷ்ணு சித்தர் திகைத்துப் போனார். கோதாய், இவையெல்லாம் கற்பனைகள். நான் உனக்கு ஒரு நல்ல மணமகனை தேட வேண்டும். நிஜ வாழ்க்கை வேறு என்று அவர் சொல்ல கோதையின் முகம் மாறியது. அவள் கண்களில் தீவிரம் தெரிந்தது. அப்பா, என் உயிர் கண்ணன். அவனைத் தவிர வேறு யாரையுமே நான் நினைக்கவே முடியாது. என்னை அவனுக்கே அர்ப்பணித்துவிட்டேன் என்றாள். அதை கேட்ட விஷ்ணு சித்தர் வேதனையோடு தலையசைத்துக் கொண்டே, ஆனால் மகளே என்று இழுக்க கோதை அவரை இடைமறித்தாள். அப்பா, நான் சொல்வதைக் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவள் தன் கையில் வைத்திருந்த ஓலைச்சுவடியை எடுத்தாள்.
இதோ பாருங்கள், நான் எழுதிய திருப்பாவை. இதில் முப்பது பாடல்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் கண்ணனின் அழகும் அன்பும் அருளும் பாடப்பட்டிருக்கின்றன. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, என் இதயத்தின் துடிப்புகள். விஷ்ணு சித்தர் அந்த ஓலைச்சுவடியை வாங்கி படித்தார். ஒவ்வொரு வரியிலும் கோதையின் ஆழ்ந்த அன்பும் பக்தியும் வெளிப்பட்டன. அவர் கண்கள் கலங்கின. மகளே, உன் அன்பின் ஆழத்தை நான் புரிந்து கொண்டேன். ஆனால். அவர் மீண்டும் இழுக்கும்போது கோதை பேச ஆரம்பித்தாள். அப்பா, நான் இன்னொரு நூலும் எழுதியிருக்கிறேன். இது நாச்சியார் திருமொழி. இதில் என் காதலின் வேகமும் ஏக்கமும் ஆவலும் வெளிப்பட்டுள்ளன. இவை என் கனவுகள் அல்ல, என் உயிரின் குரல் என்று அவள் சொல்ல, விஷ்ணு சித்தர் அசைவற்று நின்றார். அவர் முன் நின்றவள் அவருடைய சிறு பெண் அல்லள், ஒரு தெய்வீகப் பிறவி என்று உணர்ந்தார். கோதாய், உன் விருப்பம் என்ன? என்றவர் மெல்லக் கேட்க, கோதையின் கண்கள் ஒளிர்ந்தன. அப்பா, என்னை ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அழைத்துச் செல்லுங்கள். அங்கேதான் என் திருமணம் நடக்க வேண்டும். கண்ணனே என் மணாளன் என்றாள். அதை கேட்ட விஷ்ணு சித்தருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அன்று மாலை ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலின் தலைமை பூசாரி விஷ்ணு சித்தரை அழைத்தார். உங்கள் மகள் கோதையின் புகழ் எங்கும் பரவியிருக்கிறது. அவளது பக்தியின் ஆழம் எங்களை வியக்க வைக்கிறது. அவளை இங்கு அழைத்து வாருங்கள். நாங்கள் அவளை நேரில் கண்டு ஆசீர்வதிக்க விரும்புகிறோம் என்றார்கள். அதை கேட்ட விஷ்ணு சித்தருக்கு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. வீடு திரும்பினார். கோதையிடம் அந்தச் செய்தியை சொன்னார். அதை கேட்டு அவள் மகிழ்ந்து போனாள். அப்பா, இது கண்ணனின் அழைப்பு. நான் காத்திருந்த நாள் இதுதான். என்னை அவனிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று சொல்லிவிட்டுச் சென்றுவிட்டாள். இரவு உறக்கத்திற்குச் சென்ற விஷ்ணு சித்தருக்கு தூக்கம் வரவில்லை. கோதையின் மனது கண்ணனையே நம்பியிருக்கிறது. நாளை ரங்கனை பார்க்கப் போகிறோம். அங்கு என்ன ஆகுமோ? இவளுடைய எண்ணம் ஒரு மாதிரி இருக்கிறது. என் மனம் வேறு மாதிரி இருக்கிறது. என்ன செய்வது இறைவா? என்று எண்ணிக்கொண்டே உறங்கச் சென்றார். ஆனால் அவருக்கு தூக்கம் வரவில்லை. நள்ளிரவில் திடீரென்று அவருடைய அறையில் ஒரு தெய்வீக ஒலி கேட்டது. அதிலிருந்து இறைவனின் குரல் ஒலித்தது. விஷ்ணு சித்தரே, கவலைப்படாதீர். கோதை என் அன்புக்குரியவள். அவளை மணப்பெண்ணாக அலங்கரித்து ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு அழைத்து வா. நானே அவளை ஏற்றுக்கொள்வேன் என்று அந்த அசரீரி ஒலித்தது. காலை வந்தது. விஷ்ணு சித்தர் கோதையிடம் தன் கனவைச் சொன்னார். கோதையின் முகம் மலர்ந்து போனது. நான் காத்திருந்த தருணம் இதுதான் அப்பா. என்னை அழைத்துச் செல்லுங்கள் என்றாள். ஊரே திரண்டது. கோதை மணப்பெண்ணாக அலங்கரிக்கப்பட்டாள். அவள் அழகு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. பல்லக்கில் அமர்ந்து கோதை திருவரங்கம் நோக்கி பயணமானாள். வழி எங்கும் மக்கள் கூட்டம். அவர்கள் கைகளில் மலர்கள், வாய்களில் மங்கள வாழ்த்துகள். திருவரங்கம் கோவிலை அடைந்தார்கள். கோவில் வாசலில் பூசாரிகள் காத்திருந்தார்கள். கோதை மெதுவாக நடந்து கருவறையை நோக்கிச் சென்றாள். ஒவ்வொரு அடியிலும் அவள் இதயம் துடித்தது. கருவறையின் வாசலில் அவள் நின்றாள். அந்த நொடியில் அந்த அற்புதம் நிகழ்ந்தது. கருவறையிலிருந்து ஒரு பேரொளி வெளிப்பட்டது. அந்த ஒளி கோதையைச் சூழ்ந்து கொண்டது. அவள் உடல் மெல்ல மெல்ல ஒளிமயமாக மாறத் தொடங்கியது. அவள் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் பெருகியது. அடுத்த கணம் கோதையின் உருவம் முழுவதும் ஒளியாக மாறி கருவறையினுள் கலந்துவிட்டது. அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சியும் ஆனந்தமும் கலந்த நிலையில் நின்று பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
திடீரென கோவில் முழுவதும் தெய்வீக இசை எழுந்தது. வானத்திலிருந்து மலர் மழை பொழிந்தது. அந்த இசையில் கோதை ஆண்டாளின் குரல் கேட்டது. என் அன்பர்களே, கவலைப்படாதீர்கள். நான் என் காதலனோடு ஐக்கியமாகிவிட்டேன். என் பாடல்கள் உங்களோடு என்றென்றும் இருக்கும். அவற்றின் மூலம் நீங்களும் இறையன்பை உணர முடியும். கண்ணனின் அருளால் நாம் அனைவரும் ஒருநாள் இணைவோம் என்று சொல்லிவிட்டு அந்த குரல் மறைந்தது. ஆனால் அதன் எதிரொலி அனைவரது இதயங்களிலும் நிறைந்து போனது. விஷ்ணு சித்தரின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அது துக்கக் கண்ணீர் அல்ல, ஆனந்தக் கண்ணீர். தன் மகள் இறைவனோடு ஐக்கியமானதை எண்ணிப் பெருமிதம் கொண்டார். அன்று முதல் கோதை ஆண்டாள் என்ற தெய்வமாக போற்றப்பட்டாள். அன்றிலிருந்து ஆண்டாளின் கதை ஒரு புனித காவியமாக மாறியது. அவள் பாடல்கள் கோவில்களிலும் வீடுகளிலும் ஒலித்தன. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் அவள் நினைவு கொண்டாடப்பட்டது. அவள் காட்டிய பாதையில் பலர் நடந்தார்கள், இறையன்பை உணர்ந்தார்கள். இன்றும் திருவரங்கம் கோவிலில் நுழையும் ஒவ்வொருவரும் அந்த அற்புத நாளை நினைவுபடுத்தி பார்க்கிறார்கள். காற்றில் ஆண்டாளின் பாடல்கள் மிதந்து கொண்டிருக்கின்றன. அவள் காட்டிய அன்பின் பாதை இன்றும் பலரை இறைவனிடம் அழைத்துச் செல்கிறது. ஆண்டாளின் கதை வெறும் வரலாறு அல்ல. அது காலங்களைக் கடந்து நிற்கும் அன்பின் சின்னம், பக்தியின் உச்சம், ஆன்மீகத்தின் உயர்வு. திருவரங்கத்தில் நடந்த அந்த அதிசயம் வாய்மொழிக் கதையாக ஊர் ஊராகப் பரவியது. ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு தெருவிலும் ஆண்டாள் கதை பேசப்பட்டது. காலங்கள் சென்றன. ஆனால் ஆண்டாளின் நினைவு மங்கவில்லை. மாறாக அது மேலும் மேலும் பிரகாசம் அடைந்தது. அவளது பாடல்கள் மக்களின் அன்றாட வாழ்வின் ஒரு அங்கமாக மாறின. விஷ்ணு சித்தர் தன் மகளின் பிரிவாற்றாமை வாட்டியபோதும் அவள் அடைந்த பேரின்ப நிலையை எண்ணி ஆனந்தம் கொண்டார். அவர் தன் எஞ்சிய வாழ்நாளை ஆண்டாளின் பாடல்களை உலகெங்கும் பரப்புவதில் அர்ப்பணித்தார். ஊர் ஊராகச் சென்று மக்களிடம் ஆண்டாளின் கதையையும் அவள் பாடல்களின் பொருளையும் விளக்கினார். ஒருமுறை ஒரு புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ஆண்டாளின் வாரணம் ஆயிரம் பாடலை ஒரு புதிய பாணியில் பாடினார். அவரது குரலில் ஆண்டாளின் ஏக்கமும் காதலும் பக்தியும் ஒன்றாகக் கலந்தன. அந்த பாடலை கேட்ட பலரும் மெய்சிலிர்த்துப் போனார்கள். சிலர் கண்களில் நீர் ததும்ப நின்றார்கள். அந்த பாடல் வெகுவிரைவில் பிரபலமாகிவிட்டது. இளம் தலைமுறையினரும் ஆண்டாளின் கதையை கேட்க ஆரம்பித்தார்கள். ஆண்டாளின் பக்தி வெறும் கதையாக மட்டும் நின்றுவிடவில்லை, அது ஒரு வாழ்க்கை நெறியாக மாறியது. பல பெண்கள் ஆண்டாளை தங்கள் முன்மாதிரியாகக் கொண்டார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை இறைப்பணிக்கு அர்ப்பணித்தார்கள். சிலர் கோவில்களில் சேவை செய்தனர், சிலர் ஆன்மீக பாடல்களை இயற்றினார்கள், சிலர் ஏழை எளியோர்க்கு உதவி செய்தார்கள். இவ்வாறாக ஆண்டாளின் வாழ்க்கை ஒரு தனிமனிதரின் கதையாக மட்டுமல்லாமல் ஒரு சமூக இயக்கமாக மாறியது. அவளது பக்தியும் காதலும் அர்ப்பணிப்பும் பல தலைமுறைகளுக்கு ஊக்கமும் வழிகாட்டுதலும் ஆகின. இன்றும் அவள் பெயரைச் சொல்லும்பொழுது மக்களின் இதயங்களில் ஒரு தெய்வீக ஒளி மின்னுகிறது. அவளது பாடல்களைக் கேட்கும்பொழுது ஆன்மா இறையன்பில் லயிக்கிறது. அதுவும் தூய தமிழில் அவள் பாடிய ஒவ்வொரு பாடலும் தமிழின் பெருமையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்கிறது.
உண்மையான அன்பும் அர்ப்பணிப்பும் இருந்தால், நாம் நம் லட்சியத்தை அடைய முடியும் என்பதே ஆண்டாளின் கதை நமக்கு சொல்லும் மிக முக்கியமான பாடம். அவளது வாழ்க்கை, நம் அன்றாட வாழ்க்கையை எப்படி ஒரு தெய்வீக அனுபவமாக மாற்றலாம் என்பதற்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. இவ்வாறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு சிறுமியின் தூய அன்பு, இன்றும் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வில் ஒளியேற்றி வருகின்றது.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.